எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே அதை தன்னம்பிக்கையோடு செய்யக்கூடியவங்க தான் சிம்மராசி அன்பர்கள். நீங்கள் மற்றவங்க உங்களை பற்றி என்ன சொன்னாலும் அதை பற்றிலாம் பெருசாக கவலைப்பட மாட்டீங்க. நீங்கள் நினச்ச விஷயத்தில் இறுதி வரைக்கும் உங்களுடைய போராட்டம் இருக்கும். உங்களுடைய ஒரு முடிவு அப்படிங்கிறது வெற்றி பெறும் வரைக்குமே கடினமாக உழைக்கக்கூடியதாக இருக்கும். சிம்மராசி அன்பர்கள் விசுவாசத்துடன் ஒரே மாதிரி அனைவரோடையுமே பழகக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. சிம்மராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தில் முடிவெடுத்துட்டா யாருக்காகவும் எப்பேற்பட்டவங்க சொன்னாலுமே பின்வாங்கவே மாட்டாங்க. சிம்மராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் இந்த மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைய போகுது, இந்த மாதத்தில் என்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்க போகுது, இல்லை பாதகமாக வரக்கூடிய விஷயம் வந்தால் என்ன, அதை நீங்கள் எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மராசி வாழ்க்கையை விடவும் பெரிய நபர்களாக இருப்பீங்க. உங்களுடைய தோற்றம், ஆளுமை இது எல்லாமே ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை அப்படி எந்த ஒரு விதத்துலையுமே சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசிக்காரங்க உங்களுடைய தோற்றம், ஆளுமை, உங்களோட தன்னம்பிக்கை அப்படின்னு எந்த ஒரு விஷயத்துலையுமே யாராலையுமே குறை சொல்ல முடியாது. சிம்மராசிக்காரங்க எங்கே போனாலுமே மற்றவங்களோட கவனத்தை ஈர்ப்பதற்கு தவற மாட்டீங்க. வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியுமே ரசித்து வாழக்கூடியவங்க நீங்கள். உங்களுக்கு சங்கடமான தருணங்களை கூட தாங்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் இயல்பிலேயே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தோல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை உங்களுக்கு பிடிக்காது. அது ஒரு அநியாயமான வார்த்தை அப்படின்னு யோசிப்பீங்க. உங்களால் எந்த ஒரு விஷயத்தையுமே முடிதா முடியாது அப்படின்னு விட்டுட்டு போக மாட்டீங்க. முடியும் அப்படின்னு மற்றவங்க விட்டுட்டு போன வேலையை கூட சிறப்பாக செஞ்சு காட்டக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு பெருசாக சட்டை பண்ணிக்க மாட்டீங்க. சிம்ம ராசி அன்பர்கள் தாராள மனப்பான்மை கொண்டவங்க, சிறந்த ஒரு முன்னேற்றம் காணக்கூடியவங்க. அதுவும் சொல்லப்போனால் சிம்மராசி அன்பர்கள் எல்லா விஷயத்திலையுமே அவங்களோட வாழ்க்கை துணையின் ஆதரவை ஏற்றுக்கிட்டு நடப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்களை ஒரு முறை ஏமாத்திட்டாலும் சரி, அவங்களுடைய தன்னம்பிக்கையை திரும்ப பெறுவது ரொம்பவுமே கடினமான விஷயமா இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களை உண்மையாக விரு விரும்பணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்ல நோக்கத்தோடு இருக்கணும். சிம்மராசி அன்பர்களுக்கு பொய் பித்தலாட்டம் பேசுறது பிடிக்கவே பிடிக்காது. சிம்மராசி அன்பர்கள் கூட்டத்தை பார்த்தாலோ புதிய நபர்களை பார்த்தாலோ கூச்சப்பட மாட்டாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு மயிர்கால்கள்லையுமே ஆளுமை, வலிமை, மற்றவங்களை அடக்கும் விதம் இருக்கும். ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது அவங்களோட ஆற்றல் வாய்ந்தவங்களா காட்டக்கூடியவங்களா சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க.
உங்களோட சங்கடங்களுக்கு ஆளாகும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கவே இருக்காது. அதே போல் முற்றிலும் தெரியாத நபர்கள்கிட்ட பேசும் பொழுது கூட கூச்சப்பட மாட்டீங்க. ரொம்பவுமே கண்டிப்பான மனிதர்கள்கிட்ட நீங்கள் பேசுறதையே தவிர்த்துருவீங்க. ஒரு பெரிய கூட்டத்தில் கூட ஒற்றை மனிதராக நின்று மிகவும் எளிமையாக நேர்த்தியமாக பேசக்கூடிய நபர்கள் நீங்கள். சிம்மராசி அன்பர்கள் தைரியத்தை யாராலையுமே பாராட்டாமல் இருக்கவே முடியாது. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய உங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே எப்படி பெறணும் அப்படின்னு தெரிஞ்சவங்க. உங்களுக்கு தேவையானதை கேட்டு பெறுவதற்கு தயங்க மாட்டீங்க. தேவையில்லாத விஷயம் வந்தாலும் கொடுத்துடுவீங்க. வானத்தை அடைய நினைச்சாலும் நீங்கள் லட்சியத்தை அடைந்தே தீருவீங்க. உயர்ந்த விஷயங்களுக்கு ஆசைப்படக்கூடிய நபர்கள் சிம்மராசி அன்பர்கள். தோல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களோட அகராதியிலே இருக்காது. உங்களோட உங்ககிட்ட இருக்கிறது ஏராளமான தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையை தடைகளை தகர்த்து முன்னேற வழியை வகுத்து கொடுக்கும். தோள்களில் நீங்கள் இந்த கவலைகளை தூக்கி துளவ செய்ய விடாதீங்க. தன்னைத்தானே அடிக்கடி வருத்தி கொண்டாலுமே உங்களுடைய துணிச்சல் அவங்கள கனவுகளை அடைய தொடர்ந்து நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க, நன்மை பிறக்கும். இவ்வளவு சிறப்பான குணம் படைத்திருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகள் என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன் குரு, அயன போயின சோகத்தில் புதன், ராசியில செவ்வாய் கேது, கலஸ்தஸ்தானத்தில் சனி ராகு, இந்த மாதிரி கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறது கலஸ்தஸ்தானத்தில் சனி வக்ரம் அடையும் பொழுது அயன சயன போகஸ்தானத்தில் புதன் வக்ரம் ஆரம்பிக்கிறார். லாபஸ்தானத்தில் இருந்த சூரியன் அயன போகன சோகத்துக்கும், தொழில் ஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கும், ராசியில் இருந்த செவ்வாய் தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் மாற்றம் பெற போறாங்க. இந்த கிரக நிலைகளாலும் கிரக நிலை மாற்றங்களாலும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதர் சூரியன் அயன சயன போகஸ்தானத்திற்கு மாத மத்தியில வருவார். தொழில் நிமித்தமா இடம் விட்டு இடம்பெயரும் சூழ்நிலை இதனால தான் உருவாகும்னு சொல்றோம். உங்கள் தரத்தை விட தீயோடு தீயவங்களோட சகவாசத்தை குறைச்சிக்கணும். இப்படி இருந்தீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எடுக்க முடியும் தொழில் வியாபாரத்தில். ஏன்னா குரு சஞ்சாரம் தெய்வ அனுகூலத்தால் விடுபட்ட முன்னேற்றத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். உறவினர்கள் வகையில் வீண் மனக்கசப்பு வரும். வெளியூர் பயணத்தை ஏற்படக்கூடிய விஷயத்துல தடை வரும். அதீத உழைப்பின் மூலம் அனைத்து நல்ல பயன்களையும் நீங்கள் பெற முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், தேவைகள் பூர்த்தியாகும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை தங்கு தடை இல்லாமல் உடனுக்குடன் கிடைக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவுமே உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். புதிய வியாபாரம் தொடங்கணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு அதற்கேற்ற ஆலோசனை தக்க சமயத்தில் கிடைக்கும். அறிவை பயன்படுத்தி ஏற்றம் காணுங்க. கலைஞர்கள் புதிய ஒப்பந்தங்கள் நிலையில் நல்ல முன்னேற்றம் வரும். நல்ல மதிப்பெண் மாணவர்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். பலருக்கு வெற்றி நிச்சயம் ஏற்படும். பொது சேவகர்கள் நல்ல முன்னேற்றம் கொடுவாங்க. அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவியை அடைய போறீங்க. அரசியல் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அலைச்சல் இருக்கும், கவனமாக இருங்க. பெண்கள் உற்சாகமாக செயல்பட்டீங்கன்னா கணவர் மனைவிக்கு இடையே நல்ல ஒரு அன்பும் அந்யூன்யமும் அதிகரித்து காணப்படும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்பையும் பெற முடியும். சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகளை ஆராய்ச்சி பார்க்கும் பொழுது இந்த மாதம் நன்மை தீமை பற்றி கவலைப்படாமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை மட்டும் நீங்கள் திறம்பட செயலாற்றுவது நல்லது. போட்டிகள் குறைந்து காணப்படும். திருமண தொடர்பு விரைவில் நடக்கும். திருமண தொடர்பான காரியங்கள் சாதகமான ஒரு பலனை கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனந்த மனக்கசப்பு இப்பொழுது உங்களை விட்டு நீங்கிடும். பிள்ளைகள் உங்களோட பேச்சுக்கு இப்பொழுது செவி சாய்த்து நடப்பாங்க. அவங்க நீங்கள் சொல்ல விஷயத்தை கேட்கறதுனால மனம் மகிழ்ந்திருப்பீங்க. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் நன்மை தீமையை பற்றி கவலையை பற்றி உங்களுக்கு எந்த ஒரு பயமும் தேவையில்லை. உங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் திறம்பட செயலாற்றுங்க. போட்டிகளில் மறையும். நிமித் திருமணம் தொடர்பான காரியங்கள் சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். மனக்குழப்பங்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். திறமையாக செயல்பட்டீங்கன்னா பாராட்ட பெறுவீங்க. சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம். நிதானமாக இருக்கிறது நல்லது. மொழி பேசும் மற்ற மொழி பேசுகிறவங்க கிட்ட நன்மை உங்களுக்கு கிடைக்கும். உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. வீண் அலைச்சல் அவ்வப்போது ஏற்படலாம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். திறமையாக செயல்பட்டு பாராட்டு பெற போறீங்க. சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம். நிதானமாக பேசுங்க. உத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் புத்தி சாதுரியத்தால் எதையும் சாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். வீண் அலைச்சல் குறையும். நீங்கள் நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிச்சு காட்ட போறீங்க. டென்ஷன் ஏற்படாமல் இருக்க போகுது. தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அதனால் அலைச்சலை கொடுக்கலாம். வியாபார விரிவாக்கம் தொடர்பான பணிகளில் இடையூறுகள் ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதம் வரலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் அனைத்தும் தீர ஞாயிற்றுக்கிழமையில அருகில் இருக்கும் சிவபெருமான் ஆலயம் சென்று வரளி மாலை சாற்றி வாங்க, நன்மைகள் நடக்கும். அதே போல் சந்திராஷ்டம தினங்கள் பதினாறு பதினேழு அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படணும். அதிர்ஷ்ட தினங்கள் நாலு அஞ்சு ஆறு. அதிர்ஷ்ட கிழமைகளின் நிலை இன்னும் தெரியல. இந்த அதிர்ஷ்ட கிழமைகளை நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தாக்கங்களையும் கொடுக்கும். வாழ்க்கையில் நல்ல ஒரு வாய்ப்பு எல்லாமே இந்த நல்ல நேரத்தில் நீங்கள் ஆரம்பிக்கும் போது வரும். சிம்மராசி அன்பர்கள் பெரும்பாலும் போது சிம்மராசி அன்பர்கள் பெரும்பாலும் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பில் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு நல்லதாக நடக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம்.
நீங்கள் தொடர்ந்து சூரிய பகவான் நமஸ்காரம் செஞ்சுட்டே வாங்க. கூடிய விரைவில் உங்களோட வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கு, ரொம்பவுமே முன்னேற்றம் கொடுப்பதற்கு சிறந்த மாற்றங்கள் கிரக நிலைகள் கொடுத்துருக்கு. இதெல்லாம் சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் சிம்மராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.